ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் Kanmani uthaya. இன்றைக்கு இந்த வீடியோ என்னத்தை பற்றினது அப்படின்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா தலைப்பை பார்த்தே உங்களுக்கு விளங்கியிருக்கும் இந்த வீடியோ என்னத்தை பற்றினது. ஆமாம் உறவுகளே, இப்போ சமீப காலமாக ஒரு பத்து பதினஞ்சு நாளாக பேசும் பொருளாக்கப்பட்டிருக்க இந்த ஆசிரியர் கொலை வழக்கு தொடர்பான சம்பந்தமான ஒரு விஷயந்தான். இதுக்கு நாங்கள் ஒரு கண்டன வீடியோ ஒன்று நான் பதிவு செய்கிறேன். இப்போ இது எதுக்காக அந்த கண்டன வீடியோ அப்படின்னு சொன்னால், பலதரப்பு நாங்கள் இந்த இது இதுக்குள்ளே நான் போக இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், பிரத்யேகமாக யூடியூபர்ஸ் இதுக்காகவே சேனல்ஸ் திறந்து வச்சுருக்காங்க நியூஸுக்காக. நாங்கள் பல்சுவை நிகழ்ச்சி நடத்துகிற சேனல், எங்களுக்கு நாங்கள் இதுக்குள்ளே இதை போடலாம் போடாமல் விடலாம், அது எங்களோட விருப்பம், சரியா? அதை நாங்கள் அதனால இதை போடல, அதுக்காக இருக்கிறவங்க அதை போடுவாங்கன்ட்டு போடல. ஆனாலும் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நிறைய வீடியோஸ், நிறைய யூடியூப் வீடியோவாக இருக்கட்டும், சேனல் நியூஸுகளாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் எல்லாத்துலேயுமே பெண்கள் மீது கடுமையான வன்மத்தை கக்கி வச்சிருக்கிறாங்க கமாண்டில். ஏன் அது குறிப்பாக நான் சொல்கிறேன், துரோகம் மீடியா அப்படிங்கிற ஒரு யூடியூப்பர் இதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கிறார். ஆனால் அவர் நல்லா தான் எல்லாமே போட்டிருக்கார். அவர் ஒரு சம சம நடுநிலையாக நின்று எல்லாத்துக்கும் நல்லா சொல்லியிருக்கிறார். ஆனால் கீழே கமெண்டை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறார். நான் வவுனியா கைஸ், நான் வவுனியா, வவுனியானால தான் நான் இதை கதைக்கிறேன், சரியா? நான் வவுனியா கதைக்கிறேன். அவர் அந்த ஒரு ஊரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கார், வவுனியாவில் உள்ள பெண்கள் எல்லாரும், சரியா? வவுனியாவில் உள்ள பெண்கள் எல்லாரும் டேஷ் ஓகே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டார். அப்படி சொல்லலாமா? நீங்களா சொல்லுங்க, அப்படி சொல்லலாமா? ம் அவருக்கு குறிப்பிட்ட எந்த ஊர் அப்படின்னு சொல்லி அந்த அதில் சரியாக அடையாளப்படுத்த முடியலை அந்த அவருடைய ஐடியில், சரியா? நான் கேட்குறேன், யாழ்ப்பாணத்தில் இப்படி நடக்க நடக்கிறது இல்லையா? ம் சொல்லுங்கள். யாழ்ப்பாணத்தில் நடக்கிற இல்லையா, திருகோணமலையில் நடக்கிற இல்லையா, மட்டக்களப்பில் நடக்கிற இல்லையா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் எங்கேயும் நடக்கிறல, உலகம் இல்லை எங்கேயுமே இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதில்ல. வவுனியாவில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்குது. ம் அப்படியே நடந்திருந்தாலும் அப்படி எல்லா பெண்களையும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? ம் வவுனியாவில் உள்ள, நான் தனியாக கேட்கல, வவுனியாவில் உள்ள அனைத்து பெண்கள் சார்பாகவும் ஒவ்வொருத்தரும் பார்த்துருப்பாங்க, எல்லாத்தாலையும் முன்னால் முன்னின்று வந்து கேட்க முடியாது, சரியா? அவ எல்லாருக்குமே இந்த மீடியாங்கிற தளம் இருக்கும், இல்லாமல் போயிருக்கும், சரியா? நான் கேட்குறேன், அனைத்து மா பெண்கள் சார்பாகவும், வவுனியாவில் இருக்க அனைத்து பெண்கள் சார்பாகவும் நான் கேட்குறேன், உங்களுக்கு யார் இந்த உரிமை கொடுத்தது? ம் எல்லா எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி வ இப்படி இவர் கதைச்சதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் காய்ஸ். அதனால தான் இந்த வீடியோ பதிவு, சரியா? துரோகம் மீடியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் போய் பாருங்கள், கீழே கமெண்ட் பண்ணியிருக்கிற இந்த ஒரு வண்ணம் வன்மையான ஒரு எண்ணத்தை உடைய இந்த ஆரண்டு தெரியலை அந்த நபர் இப்படி ஒரு இது செய்திருக்கிறாங்க, சரியா? அண்ட் அதை விட கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, அவர் செய்ததே மிகப்பெரிய தவறு, சரியா? அதாவது நான் ஒன்று சொல்லவா, ஒரே ஒரு குறள் ஒன்று சொல்கிறேன், சரியா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. வள்ளுவர் பெருமான் எப்பயோ சொல்லிட்டு போயிட்டார், சரியா? இதுக்குள்ளே பூந்து அது சரியாக இருக்கலாம், பிழையாக இருக்கலாம், போலீஸ் இருக்குது, அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க அதை செய்வாங்க. உங்களோட கண்டபடி உங்களோட இஷ்டத்துக்கு எதண்டாலும் நீங்கள் கமெண்ட் எழுதி போட்டு போயிடலாம். ம் அப்படியா காய்ஸ்? ஆ ஒருத்தர் சொல்கிறாரு என்னென்னு கேட்டால், நீங்கள் நல்லா செய்தீங்க, ஒரு தவறை தட்டி கொடுத்து ஊக்குவிக்கிறார். அவர் கொலை செய்தது மிகப்பெரிய குற்றம், அப்படி செய்திருக்கக்கூடாது. அதுக்கான பல இயல்பான வேறு வேறு வழிகள் நிறைய இருக்குது. ஆனால் அவர் அதை அப்படி செய்துட்டார், அது தவறு. அல்லது அவர் சார்பாக நீங்கள் ஏதாவது அவருக்கு நீங்கள் சார்பாக கதைக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்கிறது, இப்படி ஆகி போயிடுச்சு, நடந்திருக்கக்கூடாதுன்ற ஒரு ஆறுதல் தான் சொல்லணுமே ஒழிய அவர் செய்த தவறை ஊக்குவிக்கிற மாதிரி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், என்ன நல்ல வேலை செய்திருக்கிற செய்திரு செய்திருக்கிறீங்க நீங்கள், அப்படி என்றாலும் ஒரு நாலு பெண்கள் திருந்துவாங்க. பெண்களெல்லாம் என்ன இப்படி தான் எல்லாம் ஆடிக்கொண்டு நிற்கிறாங்களா திருந்துறதுக்கு? தலையை வெட்டி தான் திருந்தணுமா? அப்படி பார்த்தா ம் தொண்ணூறு சதவீதமான பெண்கள் தலையில் ஆண்களோட கை தான் இருக்க, தலை தான் இருக்கணும் கையில். தொண்ணூறு சதவீதமான பெண்களின் கையில் ஆண்கள்கிட்ட தலை தான் இருக்கணும். சரியா? நீங்கள் சொல்கிற மாதிரி பார்க்க போனால் ம் குற்றம் எந்த பக்கம் இல்லை, எல்லா பக்கமும் இருக்குது. அதை விட இதை நாங்கள் டீப்பாக போய் அலசி ஆராய்ஞ்சோம்னா இது ஒரு தடார்ந்து தன்னுடைய மனைவி ஒரு பிரச்சனை இருக்குது உடனே கேள்விப்பட்டோன்னா திடீரென்று அவர் பொங்கி எழுந்து செய்த கொலையோ குற்றமோ இல்லை. சரியா? அது செய்திருந்தா தான் அது குற்றம், குற்றம் இல்லை. இது ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலை. சரியா? அங்கே போயிருக்கார், இங்கே போயிருக்கிறார், கத்தி ரெடி பண்ணியிருக்கிறார், சகுனி மாதிரி சாதுரியமாக பேசி அந்த அப்பாவி ஒரு பெண், அந்த பெண்ணை அந்த குற்றவாளியாகவே இருக்கட்டும் கொண்டு போயிருக்கிறார், கொலை செய்திருக்கார். கொலை குற்றம் அவர் செய்ததும் பெரிய விஷயம்தான். சரி, அதை பற்றி எப்படி நீங்கள் அதெல்லாம் சரி சரின்னு சொல்லி பேச முடியும்? ம் பிடிக்கலைன்னு சொன்னால் பிரிஞ்சு வாழணும், பிடிக்கலைன்னு சொன்னால் விட்டுறணும், பிடிக்கலைன்னு சொன்னால் அவ அவ செய்தது தவறு தான், நான் சரி பிள்ளை சரின்னு சொல்லி சொல்ல இல்லை காய்ஸ். அவ அவ செய்தது நான் அவட பிள்ளை பிடிக்கலைன்னா அவள் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்கணும், சட்டப்படி விவாகரத்தை எடுத்திருக்கணும், அவரோட சொந்த வாழ்க்கை யாரோட வாழணும் எப்படி வாழணும் அது அவரோட விருப்பம் வந்திருக்கணும். ஆனால் இந்த கணவனோட இருந்து கொண்டு இப்படி செய்யும் போது உண்மையிலே ஒரு கணவனுக்கு கோபம் தான் வரும். கோபம் வந்து உடனே அந்த கணவன் அந்த குற்றத்தை செய்திருந்தாருந்தா தான் அது குற்றம். சரியா? இது விட்டு விட்டு திட்டமிட்டு அங்கே போய் இங்கே போய் தூண்டப்பட்டு தூ தூண்டல் நிறைய தூண்டல் இருக்குது. அதை தான் திரும்ப திரும்பவும் செய்யாதீங்க. இதே மாதிரி இன்னும் பத்து பேர் உருவாகலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இப்போ இதை சொல்கிறேன். சரியா? அப்படி குற்றங்களை ஆதரித்து தூண்டி பேசாதீங்க. சரியா? இப்போ அவருடைய வாழ்க்கையும் போயிடுச்சு, இவரோட இது ஒரு ஒரு உயிரில் ரெண்டு உயிரை கொலை செய்திருக்கிறார். சரியா? அவர்கிட்ட இருந்து அவர் தனியாக அவர் அவ இருந்து விட்டு வந்திருந்தாலே அவ அவக்கு அவனும் கிடைச்சிருக்க போகிற இல்லை. சரியா? அவ யாரோட ஒரு குற்றம்னு சொல்லி சொல்கிறாங்களோ அவனும் கிடைச்சிருக்க போகிற. ஏன்னா ஒரு கணவன் ஸ்தானன்றது எப்படி, அதே மாதிரி மனைவி ஸ்தானன்றது எப்படி, அதை வேறு யாராலையும் கொடுத்து அப்படியெல்லாம் நிரந்தரமாக வச்சுக்கொள்ள முடியாது. சரியா? ஏதோ ஆசை அறுபது மோகம் முப்பது நாள்ன்று அவள் தெருவுக்கு வரப்பட்டு அவளுடைய தவறுக்கான தண்டனையை அவளே வாழ்நாள் முழுக்க அனுபவிச்சிருப்பா. இப்போ அவர் செய்தது அவளை ஈஸியாக நல்ல வழிக்கு அனுப்பிட்டார், கொண்டு போட்டார். இப்போ இவர் தான் தண்டனையை அனுபவிக்க போகிறார். இப்போ இவருக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை நீங்கள்லாம் காய்ஸ் நீங்கள் தயவு செய்து நான் சொல்கிறேன்னு சிந்திச்சு பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் போற்றி புகழ்ந்து ஓ அப்படித்தான் செய்யணும்னு சொல்லலாமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே போயிருச்சு இல்லையா? ம் அவர் அவசரப்பட்டிருக்காரு இல்லையா? இல்லாட்டி அவசரப்பட்டு செய்கிறதுக்கு ஏதோ ஒரு கூடாத சகவாசங்கள் அவசரப்பட்டு இந்த விஷயத்தை செய்துட்டார். அதுக்கு நாங்கள் பேசக்கூடாது. அதை விடையும் நான் என்னுடைய பதிவு என்னன்னு கேட்டால் கட்டாயம் இதை பற்றின பதிவு எனக்கு இது இதை விசாரிக்கிறதுக்கும் இது செய்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அதுக்கு வரையில வவுனியா, நான் வவுனியா சரியா, வவுனியா நைனாமடு அந்த முன்பள்ளி ஆசிரியர் தொடர்பான கொலை வழக்கில் கமெண்ட் பண்ணுறவங்க வவுனியா பெண்கள் எல்லாம் இதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படி சொல்லாதீங்க சரியா? அதுக்காக வேண்டி தான் நான் இந்த பதிவு போடுறேன். இது எல்லா இடத்துலையும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. நாங்கள் எடுத்த ஒவ்வொரு பிரச்சனையாக சொல்லவா, ஒவ்வொரு ஊருக்குள்ளே என்னென்ன பிரச்சனை வருதுண்டு, இதை விடையும் அசிங்கமான பிரச்சனையெல்லாம் இருக்குது சரி. அது அவங்கவுங்களோட பிரச்சனை, அவங்கவுங்க இஷ்டம், அதாவது செய்து கொள்கிறாங்க. அதுக்கு சட்டம் இருக்குது, போலீஸ் இருக்குது, அரசு இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, இல்லை மீடியாக்களுக்கு ஏதோ ஒன்று செய் சொல்லுவாங்க சரியா? நீங்கள் உங்களோட வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி உங்களோட வீட்டில் உங்களோட மதிப்புகளை நீங்கள் இழந்து கொள்ளாதீங்க. நீங்களும் அம்மா, தா சகோதரம், தாய், மனைவி, பிள்ளைகள் அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் எல்லாத்தோடையும் இருப்பீங்க சரி. அடுத்தவங்களை சுட்டி காட்டி இப்படி சொல்லாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்மளையும் தான் அதை சேர்த்து சொல்லி கொண்டிருக்கிறோம் சரியா? எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருக்கிறாங்க. அதனால் வவுனியா பெண்கள் எல்லாம் இப்படி அப்படி இப்படின்ட்டு சொல்கிறவங்களுக்கு நான் வன்மையாக அந்த கண்டனத்தை கண்டன பதிவை போடுறேன். அது மட்டும் இல்லாமல் அதை அவரை ஊக்குவிச்சு இப்படி தான் தலையை வெட்டிட்டு போகணும், அப்போ தான் நாலு பெண்கள் திருந்துவாங்க, அஞ்சு பெண்கள் திருந்துவாங்கன்னு முட்டாள்தனமான பதிவு, அதாவது ஏற்றி விடாதீங்க. முட்டாள்தனமாக சொல்லி பதிவுகளை போட்டு அவரை ஏற்றி அவரை நீ ஏற்றி போகிறதில்ல. இதை இதே மாதிரி மன பிரச்சனைகள் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதுகளெல்லாம் அவங்களையெல்லாம் ஊக்குவிச்சிடாதீங்க சரியா? இதுக்கான தீர்வு அது அல்ல. சட்டத்தையும் இதையும் நாங்கள் கையில் எடுக்கிறது நல்லதில்லை சரியா? சட்டம் படி பார்த்தாலும் தர்மப்படி பார்த்தாலும் எத்தப்படி பார்த்தாலும் அவர் செய்தது சரியில்லை சரியா? அவர் செய்ததும் சரியில்லை, அவர் செய்ததும் அதுக்கு சரியில்லை தான் சரியா காய்ஸ்? அதை தான் நான் இப்போ தான் பதிவாக நான் உங்களுக்கு சொல்ல வரேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுமாறு மிக அன்பாகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதே மேலும் மேலும் இப்படியெல்லாம் செய்யாதீங்க. எங்களுக்கும் முடியும், எங்களுக்கும் வவுனியா மகளிர் இருக்குது சரியா? சுய மகளிர் குழுக்கள் இருக்குது சரியா? இதன்படியே நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டனம் நிறைய தெரிவிக்கலாம். சரி, இதை யாரோ ஒரு காய் சரி ஏதோ தெரிஞ்சு தெரியாமல் செய்திருக்காங்கன்ட்டு இந்த பதிவோட கண்டனத்தோட இப்படியே நாங்கள் விடுறோம். ஓகே, இனிமேல் பட்டு இந்த மாதிரி உங்களாக்க எழுத முடியுன்றக்காக மடாரண்டு எல்லா கமெண்டையும் எழுதி விடாதீங்க. எல்லாரையும் யோசித்து செய்யுங்க. உங்களுடைய செயல்கள், சிந்தனைகள், உங்களுடைய வார்த்தைகளை யோசித்து பிரயோகப்படுத்துங்க. ஓகே, அவ்வளோதான். ஓகே, நன்றி, வணக்கம்.